எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் இருந்திருக்காங்க? யாருமே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் செஞ்சதில்லை.
ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் சார். நான் அம்மா.
Madurai மத்திய சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சருமான முனைவர் Palanivel Thiyagarajan அவர்கள் வார்டு ஐம்பத்தி ஆறு கரிமேடு மார்க்கெட் அருகில் Madurai மத்திய சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடத்தினை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அங்கு வந்த அதிமுக மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் அமைச்சரை சந்தித்து அம்மா காலத்திலிருந்து பார்க்கிறோம், இது மாதிரியான பணிகளை பார்த்ததே இல்லை என்றும் சொல்லியுள்ளனர். இது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் இந்த வீடியோக்களும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. பலரும் தற்பொழுது இந்த வீடியோக்களுக்கு பல விதமான கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.